ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி நெத்திலி மீன் குழம்பு எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு சமைச்சேங்க. ஸோ இந்த நெத்திலி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாங்காய் கத்திரிக்காய் வச்சு தாங்க இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 வெங்காயம், 2 தக்காளி, 4 கத்திரிக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சுங்க. ஸோ புளிக்கரைசலையும் தனியாக எடுத்தாச்சு. அண்ட் அதில் வந்து மிளகாத்தூள், உப்பு போட்டு கரைச்சி வச்சாச்சுங்க. ஸோ அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன், டொமேட்டோ, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கத்திரிக்காய் இது எல்லாத்தையும் போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சாச்சுங்க. ஸோ ஊற வச்சு பண்ணும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணி சட்டியை வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு போட்டாச்சுங்க. ஸோ கடுகு பார்த்திங்கன்னா நல்லாவே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி புளிக்கரைசலில் போட்டு வச்சுருந்த தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குங்க. லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஸோ ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா நல்லாவே தீஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு பக்கம் நல்லா வதங்கட்டும். அந்த கேப்பில் இப்போ உங்களுக்கு மாங்காய் எப்போ போடணும், நெத்திலி எப்போ போடணும்னு சொல்லி டவுட் இருக்கலாம். பட் எப்போவுமே வந்து நெத்திலி மீன் குழம்பு வைக்கும்போது நெத்திலியை லாஸ்ட்டாக குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் தாங்க நெத்திலியை போடணும். ஸோ ரொம்பவே சீக்கிரத்தில் வெந்துடும், அதனால தான். ஸோ இப்போ உப்பை போட்டு ஒரு கலக்கு கலக்கி வச்சு டேஸ்ட்டும் பார்த்தாச்சு. ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு தட்டை போட்டு மூடிட்டு கொஞ்சம் நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சாச்சுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் பாதி கொதி வந்ததுக்கப்புறமா மாங்காவை போட்டுக்கோங்க. ஏன்னா மாங்காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ அதனால் வந்து பாதி நல்லா கொதித்து அந்த எண்ணெய் வந்து மேலே வரணும். ஸோ அப்போ வந்து மாங்காவை போடுங்க. அண்ட் then இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு செம்மையாக கொதிச்சிருச்சு. நல்லா மிளகாத்தூள் வெடிப்பு எல்லாமே போயிடுச்சு. நான் இப்போ வந்து ஃபிஷ்ஷை வந்து அதுக்குள்ளே போடுறேன், நெத்திலி மீனை. ஸோ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. ஸோ ஆஃப் பண்ணிட்டு தான் இப்போ போடுறேன். ஸோ போட்டுட்டு அந்த மீன் கொதிக்கிறதுலேயே வந்து மீன் குழம்பு கொதிக்கிறதுலேயே வந்து இந்த நெத்திலி மீன் வந்து நல்லாவே வெந்துடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பிளேட் எடுத்து கொஞ்சமாக சாதம், குழம்பு அண்டு என்னோடய ஃபேவரட் முட்டை பொரியல். ஸோ அது எல்லாத்தையும் வச்சுட்டு வறுத்த மீன் வச்சு சாப்பிட்டாச்சுங்க.